ஃப்ரெண்ட்ஸ், அரசு காப்பீட்டுத் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்தமாக வந்து ஒரு இரநூத்தம்பது வேகன்சியோட வந்திருக்கு. பர்மனன்ட் government job தான். Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு மந்த்தே உங்களுக்கு எண்பத்தெட்டாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஆன்லைன் மோட்லேயே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி த்ரீ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So United India Insurance Company லிமிடெடாக தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அரசு காப்பீட்டு துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதிலிருந்து பாருங்கள் உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் ஏஓ கேட்டகரிக்கு வந்து இந்த Notification விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா டிசம்பர் மந்த் வந்து ஒரு Notification வந்துருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா புதுசாக வந்து உங்களுக்கு வந்து ஏஓ கேட்டகரிக்கு வந்து இரநூத்தம்பது வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. டேட்டுமே வந்து பாருங்கள் எயித்து ஜனவரி அன்றைக்கி தான் இந்த Notification வந்து உங்களுக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பாருங்கள் இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எந்த டிகிரியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பேட்டர்ன் படி நீங்கள் பண்ணியிருக்கணும். டென்த்து முடிச்சு நீங்கள் டுவெல்த்து முடிச்சு நீங்கள் த்ரீ இயர்ஸ் டிகிரி வந்து பண்ணியிருக்கணும். டென் ப்ளஸ் டூ ப்ளஸ் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பேட்டர்ன் படி நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த டிகிரியில் வந்து பாருங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு சதவீதத்தோட நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஒன் இருக்கணும். மேக்ஸிமம் வந்து பாருங்கள் தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஸோ உங்களுக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்டி ஸோ இவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் வந்து ஃபீஸு. எஸ்சி எஸ்டி பிடபிள்டி கேட்டகரிக்கெலாம் வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து ஃபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் டேட்டுமே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு எயித்து ஜான்வரி அன்னைக்கு. க்ளோசிங் டேட் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷனை வந்து பார்த்தோன்னா ஆல் டிக்கெட் வந்து நீங்கள் எப்போ டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஸோ டெஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு டென் டேஸ் பிஃபோரே வந்து பார்த்தோன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ப்ரொசீஜருமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள் இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கு நடக்க போகுது. இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து வரும், இரநூறு மார்க் வந்து இருக்கும், டூ ஹவர்ஸ் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே இதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த வேலைக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ பேசிக் பே வந்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குது உங்களுக்கு. அலவன்ஸு, ஸோ கிராஜுவிட்டி, மெடிக்கல், இந்த மாதிரி வந்து குரூப் பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். உங்கள் கைக்கு வந்து பாருங்கள் எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ பேசிக் பே இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து எண்பத்தெட்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். ஒரு லைஃப் செட்டில்டு ஜாப் தான் உங்களுக்கு வந்து permanent government job. So miss பண்ணிடாதீங்க. டிகிரி முடிச்சவங்க, Freshers இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ அப்ளிகேஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்குமெண்ட்லாம் வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களோட ஃபோட்டோலேருந்து, சிக்னேச்சர்லேருந்து, லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து என்னன்னா ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்க கைப்பட வந்து எழுதணும். ஸோ ஐன்னு கொடுத்து இங்கே வந்து டேஷ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த டேஷில் வந்து உங்களோட நேம் வந்து எழுதிட்டு here by டிக்ளேர்லேருந்து when required வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து நீங்கள் கைப்பட வந்து எழுதி அதை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் எப்படி பே பண்ணணுங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து எவ்வளோ ஃபைல் சைஸில் வந்து இருக்கணும் அப்படிங்கிறது இதில் வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எக்ஸாம் சென்டர் வந்து பாருங்கள், உங்களுக்கு நிறையா வந்து இதில் வந்து ஸ்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு இருபத்தோரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது அது வந்து பாருங்கள் இங்கேயே கொடுத்துருக்காங்க. சென்னை, கோயம்புத்தூர், தருமபுரி, மதுரை, சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி இந்த மாதிரி வந்து மொத்தமாக ஒரு இருபத்தோரு மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு நியர்பை எந்த சென்டரோ அந்த சென்டர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். அப்ளை பண்ணக்கூடிய லிங்க்குமே வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.